அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த தேவதையின் பெயரை நீங்கள் சொன்னால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனதில் நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு சொன்னால் உங்கள் தேவைகள் நிச்சயமா பூர்த்தியாகும். நமது கண்களால் பார்க்கக்கூடிய வெளிச்சம் ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். அந்த எல்லை மீறிய அதீத வெளிச்சத்தையோ அல்லது மிக குறைவான வெளிச்சத்தையோ நம்மால பார்க்க முடியாது. வெளிச்சம் அப்படிங்கிறது இருக்கிறது உண்மை. அந்த வெளிச்சம் நம்ம பக்கத்துல இருந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் டார்க்கா தெரியும், கொஞ்சம் தொலைவில் இருந்தது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கம்மியா தெரியும். அதே போலதான் சத்தம். சத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துல இப்போ ஒரு ஸ்பீக்கர் வச்சிருக்கீங்க, பக்கத்துல இருந்து கேட்கும்போது அது வந்து சத்தமா கேட்கும். அதே கொஞ்சம் தொலைவில் இருந்து கேட்கும்போது என்ன ஆகும்னா கம்மியா கேட்கும். அதுக்காக தூரமா போகும்போது அது ஒலி இல்லாம போயிடுது அப்படின்னு அர்த்தம் இல்லை. நாம அந்த ஒளியை விட்டு தூரமா இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஒளி அதே இடத்துல அதே சத்தத்தோட தான் இருக்கு. அது மாதிரி வெளிச்சம் அதே இடத்துல அதே வெளிச்சத்தோட தான் இருக்கு. நம்ம பக்கத்துல இருந்து பார்த்தா கூடுதலா தெரியும், தூரமா இருந்து பார்த்தா அது கம்மியா தெரியும். இது எப்படி சாத்தியமோ அதை போல இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்மளை விட்டு ரொம்ப தூரமா இருக்கு. அதுகிட்ட நம்மளுடைய தேவைகளை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தேவதைகளுடைய பெயரை சொல்றது, ஸ்விட்ச் வேர்ட் சொல்றது, ஏஞ்சல் நம்பர் சொல்றது, இதெல்லாம் யட்சினிகள், கந்தவர்கள், அது மாதிரி தேவதைகள் போன்ற மாய சக்திகள்லாம் அதீதமான வெளிச்சத்தை கொண்டவங்க. அவங்கள நம்மளுடைய சாதாரண கண்களால நம்மளால பார்க்க முடியாது. அவங்க ரொம்ப தூரத்துல இருக்காங்க. அவங்கள நம்ம பார்க்கணும் அப்படின்னா அவங்களுடைய பேரை சொல்லி அழைக்கும் போது அந்த வெளிச்சமானது ஒரு நல்ல ஆற்றலாக உண்டாகி நம்ம கிட்ட வந்து சேர்ந்து நம்மளுடைய தேவைகள் என்ன என்பதை புரிந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்திடம் அதை சேர்த்து நம்ம தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த பெயரெல்லாம் சொல்ல சொல்றீங்களே, இது எப்படி எங்க தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கணும்? அதற்கு தான் இந்த உதாரணம் சொன்னேன். இப்ப ஸ்கிரீன்ல தெரியுது பாத்தீங்களா, இது ஒரு தேவதையுடைய பெயர் நிட்டிகா. நிட்டிகா. இந்த நிட்டிகா அப்படிங்கிற பெயரை சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அந்த சத்தம், அந்த அலைகள், அந்த ஒளி அலைகள் பார்த்தீங்கன்னா உடனடியாக காற்றுல பரவி உங்க மனசுல முதல்ல உங்க தேவைகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசுல நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு அந்த பெயரை சொல்லும் போது அந்த ஒளி அலைகளானது அப்படியே காத்துல பரவி உடனடியாக அந்த ஒளி சத்தமானது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோடு இணைந்து இந்த தேவதை போய், இந்த நித்திகா எனும் தேவதை இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க. எப்படி நம்ம மந்திரம் சொல்றது, பூஜை செய்யறதெல்லாம் போய் இறைவனை சேர்ந்து நம்ம தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்குமோ அதே போல இது ஒரு தந்திரா அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தேவதையுடைய பெயரை அமைதியான இடத்துல இருந்து இரவு நேரத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனதில் நினச்சிட்டு சொல்லி பாருங்களேன். நீங்க கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தேவதையுடைய பெயரை குறைந்தது முப்பத்தி மூன்று முறை சொல்லணும். அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் சொல்லலாம். அமைதியான இடத்துல இருந்து சொல்லணும். அதுவும் நல்லா காத்தோட்டமாக வானம் பார்த்த பூமியாக இருந்தால் அந்த இடத்துல அமர்ந்து சொல்கிறது, அதாவது மொட்டை மாடியில் பால்கனிலாம் அமர்ந்து சொல்கிறது கூடுதல் விசேஷம்.
நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ருத்ர சண்டி தாயத்து, சர்வ சகல வசிய தாயத்து, கந்திஷ்டி தாயத்து, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உரிய வசிய தாயத்துக்கள், தூபங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதற்கான தீர்வு நிச்சயமாக பரிகாரங்கள் மூலம் செய்யலாம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளாலும் பிரபஞ்ச சக்தியின் அருளாலும் தேவதைகளின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும்.